திருமயத்தில் இருந்தாலும் இப்போ வந்து நம்ம வேலங்குடிக்கு வந்திருக்கோம். அங்கே வந்து இந்த வைகுண்ட ஏகாதசி வந்து காலையில் சொர்க்கவாசல் திறக்கும் நேரம் அஞ்சு மணி முதல் ஆறு மணிக்குள் அப்படின்னு போட்டிருக்குது. அதாவது திருமால் வசிக்கும் பரமபத மோட்ச உலகம் மோட்ச உலகம் இந்த நாளில் வைகுண்ட வாசல் திறக்கப்படும். இந்த கோயிலில் வந்து வடக்கு வாசல்ல கோயிலை திறப்பாங்க. அதனால மோட்ச பாக்கியம் தரும். அன்னைக்கு நம்ம வந்து விஷ்ணுநாம ஜபம், அதாவது வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு விஷ்ணுநாம ஜபம், விஷ்ணு சஹஸ்ரநாமம், ஏதேனும் விஷ்ணுவை பற்றிய பாடல்கள் நமக்கு தெரிந்தால் அதை நம்ம அன்னைக்கு பாடலாம். அதனால தான் நம்ம இந்த காணொலியை போட்டிருக்கோம். நம்மளுக்கு எதெல்லாம் பெருமாள் பெருமாளோட பத்து அவதாரங்கள் இருக்குது, அதில் பற்றி எதுனாலும் சரி அதை நம்ம அன்றைய அன்றைய தினம் பாடி நம்ம பெருமாளை மகிழ்வித்து அன்றைய ஏகாதசியை நாம் கோவிலுக்கு செல்வோம். இதுபோல ஒரு செய்தியை நாம் இங்கே கூறுகின்றோம். அதுபோல் நம்ம திருக்கோஷ்டியூர் பக்கத்தில் போனீங்கன்னா அங்கே சாயந்தரம் திறப்பாங்க வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு. நம்ம திருத்தலம் திருமயத்துலலாம் காலையிலேயே திறந்துருவாங்க. திருக்கோஷ்டியூர் மட்டும் இரவு நேரம் திறப்பாங்க, அதாவது சாயந்தரம். அது பற்றி நமக்கு ஏதேனும் தகவல் கிடைத்தால் போடுகின்றோம். இப்போது நம்ம இங்கே உள்ள விஷ்ணு கோவில், சிவன் கோவில்லாம் இருக்கு, அதை போடுறோம்.
बोलो अयोध्या रामचंद्र मूर्ति की, पति कृष्ण चंद्र की, गौरी पति चंद्रचूड़ की, पवन सुत हनु।